இது புலம்பலா கவிதையெல்லாம் எனக்கு தெரியாது. நிறைய பேர் கவிதை பேசுறீங்க, இங்கே அழகாக பேசுறீங்க. நான் பேசுறது வந்து இது என் புலம்பலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது கவிதையாக இருக்க முடியாது. ஆனால் புலம்பல் தானே கவிதைகள் கடைசியில். ஸோ அதன்படி, நித்தமும் இசையும் வீசும் காற்றும் உன்னையே உருவகிக்கின்றன. மறக்க நினைத்த உன்னை காலம் மறுபடி மறுபடி கொண்டு வருவதேனோ? இலக்கியத்திலும் கவியிலும் எல்லா வரிகளுமே நீயானால் எதுதான் ஆறுதல் எனக்கு? ஏகாந்தமும் உன்னையே நினைவில் நிலை கொள்ளச் செய்வதும் ஒருவித விந்தைதானோ? நினைவுகளால் கட்டுண்ட மனதில் ஒரு கணமேனும் இடைவெளி கொடு, கொஞ்சம் இளைப்பாறுகிறேன். காதலால் காதல் பேசுகிறேனோ, இல்லை காமத்திற்கு ருசி சேர்க்கிறேனோ அறியேன். ஆனால் உன்னுள்ளே நானா இருக்கிறேன். என்னை அறியாமல் உன்னுள் தினம் லயிக்கிறேன். என் காதலில் காலத்தால் நிலைத்திருக்க. எல்லாமே பாடல் வரி தானே. ஒரு பாடல் வரியோட அந்த பாடல் வரி எப்போ கேட்டாலுமே வலிகள் ரொம்பவே அதிகமாகும். அதை நான் வரியாக படிச்சிடறேன். எனக்கு பாட்டு பாட தெரியாது, பட் வரியாக படிச்சிடறேன். மேடை ஏறக்கூடுமோ மீண்டும் நமது நாடகம், நீயும் நானும் சேர்வதால் யாருக்கென்ன பாதகம், யாரை சொல்லி நோவது காலம் செய்த கோலம், உன்னை என்னை வாட்டது காதல் செய்த பாவம். Thank you.